இந்த வீடியோவில் Pegatron நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜாப் ஓப்பனிங்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கம்பெனியில் என்ன பொசிஷனுக்கு எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன், அசம்பிளி, குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் தான் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. என்ன குவாலிஃபிகேஷன் படித்தவங்கள கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 10th 12th படித்தவங்க, ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி படித்தவங்கள கேட்டிருக்காங்க. நீங்கள் பாஸ் ஆகியிருந்தாலும் பிரச்சனை கிடையாது, ஃபெயிலாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் 0 to 3 years கேட்டிருக்காங்க. இந்த கம்பெனியில் என்ன மாதிரியான பெனிஃபிட்லாம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட்டு, டிரான்ஸ்போர்ட் இது ரெண்டுமே கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் ஓடி அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரூமை பொறுத்த வரைக்கும் லோ ப்ரைஸில் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ரூமுக்கு ரெண்ட் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும், ஃப்ரீ கிடையாது. சேலரியை பொறுத்த வரைக்கும் 17,500 பர் மந்த்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 34க்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஃபீமேல் மட்டும்தான் இப்போதைக்கு கேட்டிருக்காங்க. மேல் கேண்டிடேட்ஸ் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண வேண்டாம். ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து 8 ஹவர் ஷிஃப்ட்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஜாப் லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் மகேந்திரா சிட்டி, சென்னை, இந்த லொக்கேஷனில் தான் உங்களுக்கு ஜாப் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்பை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும், எப்படி அப்ளை பண்ணுறது, யாரை காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, இதற்கான காண்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணிக்கோங்க.